வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு செம குட் நியூஸ் மக்களே. அடிதூள் இன்று வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு மக்களே, உடனே பாருங்க. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு செம குட் நியூஸ் மக்களே. அனைத்து விவரங்களுக்கும் இனி உங்கள் கையில். உடனே இந்த வேலையை முடிங்க. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் TNEPDS என்ற அலைபேசி செயலியின் மூலியமாக புகார் பதிவு செய்தல், பரிவர்த்தனைகள், ஒதுக்கீடு, குடும்ப அட்டைதாரர்களின் விவரங்கள், ரேஷன் கடைகளின் வேலை நேரம், ரேஷன் பொருட்கள் இருப்பு விவரங்கள் மற்றும் குடும்ப அட்டைதாரர்களின் பின்னோட்டம் ஃபீட்பேக் ஆகிய விவரங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல் ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு பேருந்துகளில் சில்லறை வாங்குவது தொடர்பாக தமிழக போக்குவரத்து துறை முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு பேருந்துகளில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அதிகரிக்கப்பட உள்ளது. அதிக அளவில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மேற்கொள்ள மக்கள் ஊக்குவிக்கப்பட உள்ளார்கள். அதே போல டிஜிட்டல் பண பரிவர்த்தனை வாங்க நடத்துனரும் ஊக்குவிக்கப்பட உள்ளார்கள் மக்களே. அதனுடைய பொருட்டு டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மூலயமாக அதிக டிக்கெட் விற்பனை செய்யும் அரசு விரைவு போக்குவரத்து கழக நடத்துனர்களுக்கு பரிசு தொகை மற்றும் பாராட்டுச் சான்று வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் முதல் credit card, debit card, QR code மூலயமாக டிக்கெட் விற்பனை செய்யப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் அதிகபட்சமான மின்னணு பண பரிவர்த்தனை மூலயமாக பயணச்சீட்டு வழங்கும் நடத்துனர்களுக்கு பரிசு வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. செய்தியின் வாயிலாக ஒரே டிக்கெட் விரைவில் மெட்ரோ வழங்க உள்ள ஸ்மார்ட் கார்டுகளை இப்படிப்பட்ட பேருந்துகளிலும் பயன்படுத்தும் வசதி விரைவில் வரவுள்ளது. சென்னையில் ஒரே இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல பேருந்து, மெட்ரோ, மின்சார ரயில் உள்ளிட்ட 3 ஆப்ஷன்கள் மக்களுக்கு இருக்கிறது. ஆனால் இது முற்றிலும், அதாவது இது மூன்றிற்கும் மக்கள் தனித்தனியாக டிக்கெட் எடுத்து வருகிறார்கள். ஆனால் இவை அனைத்திற்குமே ஒரே பயணச்சீட்டு பயன்படுத்தும் முறை கொண்டு வர தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. அதாவது ஒரே டிக்கெட்டை பயன்படுத்தி இந்த மூன்றிலும் பயணிக்க முடியும் என்பது போல தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த அனைத்து தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் இந்த அனைத்து தகவலும் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த மாதிரி அரசு தரப்பிலிருந்து வரக்கூடிய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த காணொலியை மறக்காமல் ஃபார்வேர்டு பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோக்கு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. நன்றி.